எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். பிலிப்பிய நிருபத்தை தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டு வருகிறோம். இதுவரை நாம் முதல் அதிகாரத்தின் 8 வசனங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதிலே முதல் 2 வசனங்களிலே பவுலடியாருடைய வாழ்த்து இடம்பெறுகிறது. அதைத் தொடர்ந்து வருகிற வசனங்கள் பவுலடியார் பிலிப்பு திருச்சபையை உற்சாகப்படுத்துகிற பணியாளராக தன்னை காண்பிக்கிறார். எவ்விதமாக உற்சாகப்படுத்துகிறார்? அவர்களிடத்திலிருந்த நற்பண்புகளை சுட்டிக்காட்டி அதிலே இவர்கள் வளர வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகிறார். முதலாவது அவர்கள் நற்செய்திக்கு உடன்பட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள் என்று அவர்களை வாழ்த்துகிறார். அவர்களுக்காக நான் நன்றியதோடு ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக நற்செய்தி பணியிலே உடன் பங்காளர்களாக அல்லது பணியாளர்களாக பிலிப்பு திருச்சபை தன்னை இணைத்துக் கொண்டது என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் துவக்கம் நற்செய்திக்கு உடன்படுவதிலே, கீழ்ப்படிவதிலே, நற்செய்திக்காக உடன் பணியாளர்களாக நம்மை உருவாக்குவதிலே அமைந்திருக்கிறது. இது பிலிப்பு திருச்சபை மக்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. ஆனால் அதோடு நின்று விடாமல் அவர்கள் இன்னும் அதிக வளர்ச்சி பெற வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்கிறார். ஒரு ஊழியன் தன்னுடைய திருச்சபைக்காக அல்லது தன்னோடு கூட தொடர்புள்ள விசுவாசிகளுக்காக என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த இரண்டாவது பகுதி 9வது வசனத்திலிருந்து 11வது வசனம் முடிய உள்ள பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் என்று 9வது வசனம் துவங்குகிறது. உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அது மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய நாளிலே, கிறிஸ்துவின் நாளிலே நியாய தீர்ப்புக்கென்று அவர்கள் துப்புரவானவர்களாக, இடரலற்றவர்களாக வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் தொடர்ந்து இந்த பிலிப்பியர் நிருபத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த நாளிலே 12ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனம் முடியுள்ள பகுதியை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த 12ஆம் வசனத்திலிருந்து 26வது வசனம் முடிய உள்ள பகுதிக்கு ஒரு சிறிய உட்தலைப்பை நாம் கொடுப்போமானால், உறுதியான சாட்சி வாழ்வு என்று சொல்ல முடியும். பவுலடியார் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட பிற்பாடு அநேக அனுபவங்களின் வழியாய் கடந்து வருகிறார். எத்தனையோ அடிகள், வேதனைகள், நிந்தனைகள், இன்னும் எத்தனையோ பிரயாணத்திலே ஏற்பட்ட சேதங்கள், உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் அவருக்கு ஏற்பட்ட அழுத்தங்கள், இவ்விதமாக பல அனுபவங்களிலே அவர் கடந்து வருகிறார். இப்பொழுது அவர் வீட்டு சிறை காவலிலே உட்கார்ந்திருக்கிறார். நற்செய்தி பணிக்காக பல்வேறு அனுபவங்களை சந்தித்த பவுலடியார் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? 12ஆம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படி, அதாவது சுவிசேஷம் விரிவடையும்படி ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன். எவ்வளவோ பாடுகள் தான், இப்பொழுதும் வீட்டு சிறை காவல் தான். தன்னுடைய சிறைச்சாலை அனுபவத்தை குறித்து பவுலடியார் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார் என்றால், இதன் மூலமாய் நற்செய்தி இன்னும் அதிகமாய் விரிவடைந்தது, நற்செய்தி பணி அதிகம் அதிகமாய் பெருகினது என்று சொல்லி அவர் தன்னுடைய மனதிலே நினைத்துக் கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, இது எப்படிப்பட்ட மனநிலை அல்லது எப்படிப்பட்ட சிந்தனை என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு எதிர்மறையான சூழ்நிலையிலே நற்செய்தி பணி செய்தது நிமித்தம் வீட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே பவுலடியார் சொல்லுகிறார், நான் சிறைச்சாலையில் தான் இருக்கிறேன், அதாவது வீட்டிலே சிறைச்சாலை அனுபவத்தோடு தான் நான் இருக்கிறேன், ஆனாலும் இதன் மூலமாய் நற்செய்தி பணி விரிவடைந்தது. அதை கீழே உள்ள வசனங்களிலே மிக தெளிவாக சொல்லுகிறார். எவ்விதமாக இந்த நற்செய்தி பணி என்பது பல விதங்களிலே வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிறார். சிலர் பொறாமையினால் சொல்லுகிறார்கள், சிலர் நல் மனதினாலே சொல்லுகிறார்கள், சிலர் இன்னும் பவுலடியாருக்கு சில பிரச்சனைகளை கூட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சொல்லுகிறார்கள். ஆனால் பவுலடியார் சொல்லுகிற காரியம், எவ்விதத்தினாயிலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். கிறிஸ்து அறிவிக்கப்படுகிற அந்த பணி என்பது இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய விசுவாச வாழ்க்கை பயணத்திலே உங்களுக்கு வருகிற எதிர்மறையான சூழ்நிலைகளின் நடுவிலே அதை நேர்மறையாய் சிந்திக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? எதிர்மறையான சூழ்நிலைகளின் நடுவிலே நேர்மறையான சிந்தனையை நடைமுறைப்படுத்துகிற அனுபவம் உங்களுக்கு உண்டா என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை அநேக நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட காரியத்திலே தவறி விடுகிறோம். பழைய ஏற்பாட்டிலே ஆதியாகமத்திலே யோசேப்பை நீங்கள் யோசித்து பாருங்கள். சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அந்த பஞ்ச காலத்திலே தானியங்களை பகிர்ந்து கொடுக்கும் போது அவருடைய சகோதரர்கள் எல்லாம் வருகிறார்கள், அவரோடு பேசுகிறார்கள். அப்பொழுது ஒரு உணர்ச்சி வசமான வயப்பட்ட ஒரு சூழல் வருகிறது. அந்த சூழ்நிலையிலே யோசேப்பு சொல்லுகிறார், நீங்கள் கலங்க வேண்டாம், ஏனென்றால் உங்களுக்காக ஆகாரத்தை ஆயத்தம் செய்வதற்கு ஆண்டவர் என்னை முன்னே அனுப்பினார், முன்னே அனுப்பி இதற்கென்று என்னை ஆயத்தப்படுத்தினார் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு நேர்மறையான தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை குறித்த புரிந்து கொள்ளுதல் என்று யோசித்து பாருங்க. நமக்கு சில கஷ்டங்கள் வந்தால், யாராவது நம்மை தவறாக பேசிவிட்டால் உடனே அதற்குரிய காரணம் என்ன, யார் இதற்கு காரணம், யார் இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லது யார் என்ன காரணத்தினாலே இப்படி பேசினார்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப நாம் அநேக நேரங்களிலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மிக எளிதாக பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுக்காக நற்செய்தியை அறிவிக்கிற பணியிலே என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். ஆனால் இன்றைக்கு வீட்டிலே சிறை கைதியாக வைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் இதன் மூலமாகவும் நற்செய்தி பரம்புகிறதே, அதற்காக நன்றி. இதிலே நான் இங்கு சிறைச்சாலையிலே இருக்கிறதுனாலே அரண்மனை எங்கும் உள்ளவர்களுக்கு நான் எதற்காக கைதியாயிருக்கிறேன் என்பது தெரிந்து விடுகிறது. இன்னுமாய் அநேகர் பல்வேறு உள்நோக்கங்களோடு கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள். எப்படியாயினும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தினாலே நமக்கு வருகிற எல்லா எதிர்மறை அனுபவங்களையும் நேர்மறையாக சிந்திப்பதற்கு, அதிலே கடவுளுடைய விருப்பம் என்ன என்பதை கற்றுக்கொள்வதற்கு, அதிலே நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட மனநிலையோடு மனிதர்களையும் சூழல்களையும் அணுக வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புரிந்து கொள்ளுதலை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட புரிந்து கொள்ளுதலை தாரும் என்று ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு நேரங்களிலே நாம் பிறரை காரணமாக சொல்லுகிறோம், பிறருடைய சூழல்களை நம்முடைய பிரச்சனைக்கு காரணமாக சொல்லுகிறோம். ஆனால் இவை எல்லாமே ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்கென்று நம்முடைய வாழ்விலே அனுமதித்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இப்படிப்பட்ட நேர்மறை சிந்தனை அவருக்கு இருந்ததினால் தான் என்ன நடந்தது என்றால், அவர் ஒரு மிக உயர்ந்த அர்ப்பணத்துக்கு வருகிறார். 21வது வசனத்திலே சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இந்த ஒரு அருமையான புரிந்து கொள்ளுதலுக்கு, ஒரு உன்னதமான, ஒரு மேன்மையான, அது ஒரு விலை உயர்ந்த ஒரு புரிந்து கொள்ளுதல் அவருக்குள்ளே வருகிறது. நான் வாழ்ந்தாலும் ஆண்டவருக்காகத்தான், மரித்தாலும் ஆண்டவரோடு தான். இது எவ்வளவு பெரிய புரிந்து கொள்ளுதல். அப்படி இருக்கும்போது பவுலடியார் சொல்லுவார், நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன், மிக தைரியமாய் ஆண்டவருக்கு என்று வாழ்வதிலே நான் முன்னேறி கொண்டே செல்வேன் என்பதை அவருடைய மனநிலை காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை குறித்த அது எவ்வளவு எதிர்மறையாக இருந்தாலும் அதை நேர்மறையான புரிந்து கொள்ளுதலோடு இணைத்து பார்ப்போமானால் உறுதியாக சொல்ல முடியும், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
இதை சொல்லிவிட்டு பிலிப்பு திருச்சபை மக்களோடு தனக்கு இருந்த நல் உறவை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். நான் மரிக்கவும் விருப்பமாய் இருக்கிறேன், வாழவும் ஆசைப்படுகிறேன். நான் வாழ்ந்தால் உங்களுக்கு நன்மை, மரித்தால் எனக்கு நன்மை, இவ்விரண்டிலும் நான் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனாலும் நான் உங்களோடு கூட இருந்து, 25வது வசனத்தில் சொல்லுகிறார், இந்த நிச்சயத்தை கொண்டிருந்து நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருகிறதுனால் என்னை குறித்து உங்களுடைய மகிழ்ச்சி கிறிஸ்து இயேசுவுக்குள் பெருகும்படிக்கு என்று சொல்லுகிறார். மீண்டும் நான் உங்களை சந்திப்பேன், உங்களோடு கூட இருந்து என்னுடைய பணிகளை தொடருவேன், அது நமக்கு ஒரு மகிழ்ச்சி சூழலை உருவாக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை வாழ்வதினாலே நமக்கு சந்திக்கிற பிரச்சனைகளை நேர்மறை அணுகுமுறைகளை நாம் வெளிப்படுத்தும் போது அது நமக்கும் ஆசீர்வாதம், நமக்கும் ஒரு புதிய அர்ப்பணிப்பு. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கிற அர்ப்பணிப்பு. நம்மோடு வாழுகிறவர்களும் அதன் மூலமாய் மகிழ்ச்சி அடைவதற்கு, மகிழ்ச்சியோடு உறுதியாய் நிற்பதற்கு அது உதவியாய் இருக்கும். அன்புக்குரியவர்களை, இந்த பகுதியில ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற செய்தி இதுதான். உங்களுடைய வாழ்விலே இருக்கிற எந்த சூழலையும் அதை எதிர்மறையாக பார்க்காதிருங்கள், நேர்மறையாக புரிந்து கொள்ளுங்கள். அதுல இருக்கிற சாதகமான செய்தி என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். அதுல ஆண்டவர் வைத்திருக்கிற சாதகமான காரியங்களை கற்றுக்கொண்டு கடவுளுடைய எதிர்பார்ப்பை உங்களுடைய வாழ்விலே ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கின்ற ஒரு புதிய அர்ப்பணிப்போடு நான் வாழுகிற இந்த வாழ்க்கையினாலே எனக்கும் என்னோடு இருப்பவர்களுக்கும் மகிழ்ச்சியை உருவாக்குகிற, கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற மகிழ்ச்சிக்கென்று அனைவரையும் ஆயத்தப்படுத்துகிற ஒரு கருவியாக நாம் வாழ ஆண்டவர் நம்மை நினைவுபடுத்துகிறார். இந்த பகுதியினாலே அப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சியான புரிந்து கொள்ளுதலுக்கு நேராக ஆண்டவர் நம்மை வழிநடத்தி அநேகருக்கு மகிழ்ச்சி தருகிற கருவியாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. அதற்குரிய கிருபைகள், அதற்குரிய ஆண்டவருடைய ஆளுகை, ஆண்டவருடைய ஆலோசனை நம்முடைய வாழ்விலே நிறைவாய் தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளினாலே நம்மை நிரப்புவாராக. இயேசுவின் கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள ஆண்டவரே, இவ்வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். பிலிப்பியர் நிருபத்தை கற்று வருகிறோம் சுவாமி. இந்த பகுதியின் வழியாக பவுலடியாருடைய நேர்மறையான சிந்தனை நற்செய்தி பரவுவதற்கு ஏதுவாக இருந்தது என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. எங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு நேர்மறையான சிந்தனையையும் புரிந்து கொள்ளுதலையும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அநேக நேரங்களிலே எங்களுடைய அனுபவங்களை நாங்கள் எதிர்மறையாகவே சிந்திக்கிறோம் சுவாமி. நேர்மறையாய் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். பவுலடியாருடைய இந்த முன்மாதிரியை நாங்களும் பின்பற்றுவதற்கு எங்களோடு இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கின்ற ஒரு மாபெரும் அர்ப்பணத்தை எங்கள் அனைவருக்குள்ளும் உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இதன் வழியாய் நாங்கள் பிறருக்கு மகிழ்ச்சி தருகிறவர்களாக, பிறருடைய வாழ்விலே உற்சாகப்படுத்தி நற்செய்தி பணிக்கென்று அவர்களை உருவாக்குகிறவர்களாக வாழ என்னையும் எங்களையும் நீர் பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.